உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். சிவம் ஜோதிடம் மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, சனி பகவானுடைய வக்ரம். இந்த வக்ரம் எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னா, ஜூலை மாதம் 13ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. நவம்பர் மாதம் 28ஆம் தேதி முடிவடைகிறது. 138 நாட்கள் இந்த சனி பகவானுடைய வக்ர காலங்கள். அப்ப சனி பகவான் வக்ர காலகட்டத்தில் எந்த விதமான பலன் கொடுக்கிறது அப்படிங்கிறது தான் இதுல கணிச்சு இந்த பலனை நம்ம வீடியோவை சொல்றோம். இது வந்து எந்த ராசிக்கு அப்படின்னா துலாம் ராசிக்கு. அப்ப துலாம் ராசிக்கு வந்து இப்ப மீனத்துல சனி பகவான் இருக்கிறார். அந்த சனி பகவான் வக்ரமாகி பின்னோக்கி வர்றாரு. அந்த மீன ராசிக்குள்ளேயே பின்னோக்கி வர்றாரு. அப்ப அந்த சனி பகவானாகப்பட்டது வக்ரம் இல்லாதப்ப என்ன பலனை கொடுத்தாரு, இப்ப வக்ரம் மாறாருன்னு வச்சுக்கோங்களே, அது என்ன பலன் கிடைக்கும். இப்ப சனி பகவானுக்கு ஒரு தன்மை என்ன அப்படின்னா, சனி பகவான் தான் இருக்கும் இடத்தை விட தான் பார்க்கும் இடத்தை பால் செய்வார். இப்ப பார்க்கும் இடத்துக்கு கெடுதல் பண்ணுவார் அப்படிங்கிறது தான் சாஸ்திர விதி. அதே வக்கரமாயிட்டாருன்னா, வக்கரமாய் பார்த்தாருன்னா இது அப்படியே மாத்தி போட்டுக்கோங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இப்போ அந்த சனி பகவான் வக்கர பார்வையினால தான் பார்க்கக்கூடிய இடத்துக்கு நல்லதை செய்ய போகிறார். அப்ப இன்னைக்கு வந்து துலாம் ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி இருக்கிறார். 6ஆம் இடத்துல சனி இருப்பது நல்லது. 3, 6, 11 இந்த மாதிரி ஸ்தானங்களில் சனி இருந்து பலனை கொடுத்தால் நல்ல பலனை கொடுக்கும். அப்போ வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு இப்போ 6ஆம் இடத்துல சனி இருக்கிறார். இப்போ இந்த சமயத்துல அருமையான அட்டகாசமான பலனை கொடுக்கணும், கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஆனா இப்ப வக்கரம் மாறாரு. அப்ப அந்த இடத்துல சனி இருக்கக்கூடிய இடம் அங்கே வக்கரம் மாறாருன்னா கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்களுக்கு அந்த நல்ல பலனை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக தடுங்கலாகும். தொழிலை கெடுக்கும், குடும்ப நிம்மதியை கெடுக்கும், வரவு செலவை கெடுக்கும், இவங்க வாழ்க்கையில வளர்ச்சி அடைவதை கண்டிப்பாக கெடுக்கும். ஆனா அதே சமயத்துல இந்த சனி பகவான் வக்கரத்துல இருந்து எங்கெங்கெல்லாம் பார்க்கிறாரோ அந்த இடம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இப்ப எங்க பார்க்கிறாரு அப்படின்னா சனி பகவான் ஆப்பட்டது 12, 11, 10, ஃபர்ஸ்ட் மூன்றாம் பார்வையாக துலாம் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கிறார்.
அப்ப அந்த 8ஆம் இடம் என்பது என்ன? மரண பயம், ஒரு விபத்து, ஒரு கண்டம், இல்லைன்னா கடன் வாங்கிட்டு கடனை கட்ட முடியாமல் ஊருட்டு போறது, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறது, அவமானம் வர்றது, தலை குனிவு வர்றது, குடும்பத்தில் ஏதாவது அசிங்கம் நடக்கிறது, இது எல்லாம் தான் 8ஆம் இடம். ஆனால் அந்த சனி பகவான் வக்கர கதியிலிருந்து அந்த 8ஆம் இடத்தை, துலாம் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கிறார். இதை விட ஒரு நல்ல அதிர்ஷ்டமும் கூட அந்த 8ஆம் இடம். அப்போ உங்களுக்கு வந்து அந்த மரண பயம் வராது, உங்களுக்கு கண்டம் வராது, விபத்துக்கள் நடக்காது. இந்த பீரியட்ல கடனை கட்டுவீங்க. கடனை கட்டுவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அந்த பணம் வரக்கூடிய வழிகள் உங்க கண்ணுக்கு தெரியும். இது எல்லாத்தை விட உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமும் இருக்குது. துலாம் ராசிக்காரங்களே, இந்த பீரியட்ல உங்களுக்கு ஒரு அருமையான அதிர்ஷ்டம். அந்த 8ஆம் இடத்தை சனி பார்க்கிறார் இல்லையா, இது பார்க்கும்போது ஏதாவது ஒரு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பா உங்களுக்கு கொடுத்தே தீரும். அப்ப அந்த அதிர்ஷ்டத்தின் மூலியமாக துலாம் ராசிக்காரங்கள் ஒரு விபரீத ராஜயோகத்தை அடைய போகிறார்கள். இந்த அதிர்ஷ்டம் தொழில் மூலியமாக வரலாம். யாருக்கும் கிடைக்காத அந்த கான்டாக்ட் உங்களுக்கு கிடைக்கலாம். தொழில திடீர்னு ஒரு பெரிய நல்ல வாய்ப்பு கிடைக்கலாம். உங்களுக்கு வராத பணம் 5-6 வருஷமா வரவே இல்லை, அந்த பணத்தை இப்ப போய் கேட்டீங்க கண்டிப்பா கிடைச்சிருச்சு. கடந்த காலத்துல எல்லாம் கேட்டீங்க கிடைக்கவே இல்லை. அந்த பணத்தை வாங்கி ஏதாவது ரூபத்துல நம்மளுடைய பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கலாம்னு நினைச்சீங்க, அப்பவும் முடியல. அதனால நீங்க வேற பக்கம் கடன் பட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க. இப்ப அந்த பணம் கண்டிப்பாக வரும். அதுபோக குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை கிடைக்கும். துலாம் ராசிக்காரங்களே, இது கண்டிப்பா உறுதியாக கண்டிப்பாக நடக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பா கல்யாணம் ஆகும். இது ஏன் சொல்றேன்னா, இது அதிர்ஷ்டத்தினால ஏதாவது ரூபத்துல துலாம் ராசிக்காரங்களுக்கு இது கண்டிப்பாக நடக்கும். இது போக பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவான் 7ஆம் பார்வையாக துலாம் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கறாங்க. அந்த 12ஆம் இடம் என்பது என்ன? அயன சயன போகஸ்தானம். குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். குடும்பத்துல நீங்கள் இழந்த சந்தோஷத்தை திரும்ப அடைய போகிறீர்கள். நீங்க துலாம் ராசிக்காரங்க அயராது உழைப்பீங்க, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. கஷ்டப்பட்டு உங்களுடைய அண்ணன் தம்பி நல்லா இருக்கணும், அக்கா தங்கச்சி நல்லா இருக்கணும், உங்களுடைய அப்பா அம்மா நல்லா இருக்கணும் அப்படி எல்லாத்துக்கும் செய்வீங்க. ஆனா அவங்க யாருமே உங்களை அதை நினைச்சே பார்க்க மாட்டாங்க. உங்க அன்பை மதிக்கவே மாட்டாங்க. உங்களை எல்லாரும் பயன்படுத்திக்குவாங்க. அப்படி பயன்படுத்தி தான் இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு வாழ தெரியாமல் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க.
அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த பீரியட்ல நீங்க சம்பாதிக்கணும், சாதிக்கணும், நல்ல நிலைமைக்கு வரணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம கௌரவமா வாழணும். யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் துரோகம் பண்றவங்க, இது எல்லாத்தையுமே இந்த பீரியட்ல உங்களுக்கு தெரிஞ்சிடும். அது போக வெளிநாடு போகக்கூடிய வாழ்க்கை, வெளிநாட்டில் போய் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, வெளிநாட்டில் சம்பாதிக்கிறது, வெளிநாட்டில் வேலைக்கு போய் ஜாயின் பண்றது, வெளிநாட்டில் படிக்க போறது, இது எல்லாமே இந்த பீரியட்ல கண்டிப்பாக நடக்கும். அது போக துலாம் ராசியில பிறந்தவங்க வெளிநாட்டில் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்க தொழில் சரியில்லை, அங்கே குடும்பம் சரியில்லை, அங்கே நிம்மதி இல்லை, இந்தியாவுக்கு வந்துடலாம், அங்கே பிஸ்னஸ் சரியில்லை, இது மாதிரி ஏகப்பட்ட குழப்பத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த குழப்பங்கள் எல்லாமே கண்டிப்பாக தீரும். தீர்ந்து ஒரு நல்ல நிம்மதியான வாழ்க்கையை அங்கே ஆரம்பிப்பீங்க. கண்டிப்பாக இது நடக்கும். இது போக பார்த்தீங்கன்னா அதே சனி பகவான் துலாம் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்குறாங்க. 3ஆம் இடம் என்பது என்ன? முயற்சி, தன்னுடைய அறிவு, தன்னுடைய திறமை எல்லாமே இருந்து மழுங்கி கிடக்குறீங்க. உங்க அறிவினால, உங்களுடைய திறமையினால நீங்க என்ன முயற்சிகள் பண்ணினாலும் இதற்கு முன்னாடி எதுவுமே நடக்கலை. இப்போ அந்த அறிவுக்கு தகுந்த, அந்த திறமைக்கு தகுந்த வாய்ப்பு இந்த பீரியட்ல கிடைக்கும். இப்போ அந்த 3ஆம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம். அந்த வெற்றி ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி, ஒரு நல்ல முன்னேற்றம், ஒரு நல்ல செல்வந்தராகக்கூடிய வாய்ப்பு. உங்களுடைய கஷ்டகாலம் எல்லாமே தீர்ந்து போச்சு. நல்லா நினைச்சுக்கோங்க, உங்களுடைய கஷ்டகாலம் எல்லாமே தீர்ந்து போச்சு. இதுக்கு மேல உழைப்புனால, உங்களுடைய அறிவுனால, உங்களுடைய திறமையினால நீங்க முன்னுக்கு வர போறீங்க. உங்களுக்கு கெட்டதை செஞ்சவங்க, உங்களுக்கு கால்வாரி விட்டவங்க, உங்களுக்கு குழி பறிச்சவங்க, அவங்களுக்கு முன்னாடியே நீங்க வாழ்ந்து காட்ட போறீங்க. சனி பகவான் உங்க ராசியில உச்சம். நீங்க யாருக்கும் துரோகம் நினைக்க மாட்டீங்க, யாருக்கும் கெட்டதை நினைக்க மாட்டீங்க, அடுத்தவங்களுக்கு கெடுத்து நீங்க வாழணும்னு நினைக்க மாட்டீங்க. தன்னுடைய உழைப்பால முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க நீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நேர்மையான அந்த உழைப்பும், அந்த உழைப்புனால முன்னேற்றமும் இந்த பீரியட்ல கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க நல்லா இருப்பீங்க. துலாம் ராசிக்காரங்களே, பயப்படவே வேண்டாம். உங்களுக்கு நல்ல எதிர்காலம் வந்தாச்சு. இதற்கு மேல நீங்கள் படிப்படியாக முன்னேறக்கூடிய சூழ்நிலை தான் உங்களுக்கு இருக்குது. தைரியமா இருங்க. என்ன, இப்ப 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால சில தடங்கல்கள் வரும்னு சொன்ன நான், உண்மைதான். ஆனா அந்த தடங்கல்களை உங்க அறிவுனால, உங்க புத்தினால மெயின்டைன் பண்ணுங்க. அந்த தடங்கல்ல இருந்து நீங்க தப்பிச்சுக்குவீங்க. அந்த சனி பகவான் பார்க்கக்கூடிய அந்த 3 இடங்களும் அற்புதமான இடங்கள்.
அந்த பார்வையினால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பலனால உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய தலையெழுத்து மாறப்போகிறது. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் ப்ரே பண்ண வேண்டிய, நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா பிள்ளையார்பட்டி விநாயகர். அந்த விநாயகரை இந்த சனி வக்கர காலகட்டத்தில் கண்டிப்பாக வணங்கி வாங்க. ஒரு முறை போயிட்டு வாங்க. அப்படி போக முடியாதவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை திங்கட்கிழமை நாளில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி அருகம்புல் வச்சு கும்பிட்டு வாங்க. உங்களுடைய பிரார்த்தனையை அந்த சாமியிட்டு வேண்டிக்கோங்க. அந்த வேண்டுதல் கண்டிப்பாக உங்களுக்கு பலிக்கும். எங்கிட்ட கமெண்ட் பாக்ஸோடு நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க, ஐயா நீங்கள் சொன்னது நடந்துருச்சு அப்படின்னு கண்டிப்பாக எழுதுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நம்பிக்கை இருக்குதுன்னா நான் சொல்றது பலிக்கும். நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது போக நிறைய பேர் எங்கிட்ட ஜாதகம் அனுப்புறீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு ஒரு 15 நாள் ஆகும். உங்களுக்கு எல்லாத்துக்கும் பார்த்து சொல்கிறேன். அது போக நான் ஒரு ஸ்டேப் போட்டு அவங்கள உங்களுக்கு ஜாதகம் பாருங்க அப்படின்னு சொல்கிறது தப்பு. நானே கணிக்கணும், நானே பார்க்கணும். இதுதான் என்னுடைய ஆசை. ரொம்ப அர்ஜென்ட்டு, ரொம்ப அவசரமாக பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வேறு யாரும் தெரிஞ்சவங்க அனுபவம் வாய்ந்த ஜோசியர்கிட்ட பார்த்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.